வழக்கமாக காலில் வரக்கூடிய அந்த லியூகோடர்மான்னு சொல்லுவாங்க.
ம்.
லியூகோடர்மான்னு சொல்லக்கூடியது வெண் படைன்னு சொல்லுவாங்க அல்லது வெண் குஷ்டம்னு சொல்லுவாங்க. கரெக்டா?
ஆ ஆ.
அந்த வெரைட்டி இது இல்லை.
ஆ ஆ.
கரெக்டா?
ஆ, சரி.
இல்லை, அது பற்றி பயப்பட வேண்டாம். அது இன்னும் வேறு மாதிரி இருக்கும்.
ஆ ஆ.
அந்த பார்டர் வந்து கிளியர் கட் பார்டர் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறமா அதோட கலரோட டைப்பே வித்தியாசமாக இருக்கும்.
ம்.
இது ஒரு அலர்ஜிக் ரியாக்ஷனில் கொஞ்சம் ஃபங்கலும் சேர்ந்து வந்த ப்ராப்ளம்.
ஓ ஆ.
புரியுதுல்ல?
ம்.
இந்த காலகட்டத்தில் சரி, இது ஒரு டீனியா வெரைட்டியில் உள்ளது. டீனியா வெர்சிகோலார்னு சொல்லுவாங்க, முகத்துல எல்லாம் வந்துச்சுன்னா.
முகத்தில் வரல முகம் முகத்தில்.
சரி, நான் இதுக்கான மருந்து கொடுக்குறேன்.
ஆ, சரி.
சரியாம்மா?
ஆ.